இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். இன்னைக்கு sunflower seeds பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சூரியகாந்தி விதைகளோட நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, எப்படி சாப்பிடலாம், எப்படி சாப்பிடக்கூடாது, யார் யார் சாப்பிடலாம், யாரெல்லாம் மருத்துவர்கிட்ட கேட்டு சாப்பிடணும், இதெல்லாம் பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சூரியகாந்தி விதை இப்ப உலக அளவுல ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்குங்க. ஏன்னா அதுல அவ்வளவு நன்மைகள் இருக்கு. இந்த விதையிலேயே அந்த பேர் இருக்குங்க. ஆமாங்க, சூரியகாந்தி செடியில இருந்தாங்க இந்த சூரியகாந்தி விதை எடுக்கிறாங்க. சன்ஃபிளவர் ஆயில் நம்ம எல்லாருமே டெய்லி சமையல்ல பயன்படுத்திட்டு தான் வரோம். நம்ம எல்லாருக்கும் அது தெரிஞ்சதுதான். இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? இதுல கலோரி ரொம்ப அதிகமா இருக்குங்க. புரோட்டீன் வந்து மசில்ஸ் வளர்ச்சிக்கும், ஒமேகா சிக்ஸ் ஹெல்த்தி ஃபேட்ஸும், ஃபைபர் வந்து குடல் ஆரோக்கியத்திற்கும், விட்டமின் இ வந்து ஸ்கின் அண்ட் ஹேருக்கும், விட்டமின் பி ஒன் பி சிக்ஸும், மினரல்ஸ்ல வந்து magnesium, selenium, zinc, iron, copper, phosphorus இவ்வளவு இருக்குங்க. இதை ஒரு நேச்சுரல் மல்டி விட்டமின் சீட்னே சொல்லலாங்க. இந்த sunflower seeds நம்ம சரியான அளவு டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது ஆரோக்கியம் மேம்படுதுங்க. பேட் கொலஸ்ட்ரால் குறைக்க உதவி செய்யுது. ரத்த நாளங்கள்ல ஏற்படக்கூடிய அடைப்பை குறைக்க கூட உதவி செய்யுதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்குன்னு பாத்தீங்கன்னா பிளட் சுகர் ஸ்பைக்கை குறைக்கிறதுக்கும், ஃபைபர் காரணமா ஸ்லோ டைஜஷனுக்கு உதவி செய்யுதுங்க. உடல் எடை குறைக்கன்னு பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய ஆர்வத்தை குறைச்சி ஓவர் ஈட்டிங்கை தடுக்குதுங்க. பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா hormonal balance, P C O S symptoms control ஆகுது, பீரியட் பெயின்ல இருந்து ரிலீஃப் கிடைக்குதுங்க. இந்த sunflower seeds சரியான அளவுல சாப்பிட்டு வரும்போது ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா ஹார்மோன் லெவல் சீரா இருக்க உதவி செய்யுதுங்க. ஸ்பெர்ம் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுது. ஸ்கின்னுக்குன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் இ ஆன்டி ஏஜிங் ஆகும், ஸ்கின் க்ளோ ஆகுறதுக்கு உதவி செய்யுதுங்க. ஹேர் ஃபால் குறையறதுக்கு உதவி செய்யுது. மூளை ஆரோக்கியத்துக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறைவா இருக்கு, டிப்ரெஷன் ரிஸ்க் குறைவா இருக்குங்க. மெமரி வந்து இம்ப்ரூவ் ஆகுது. இதுல இருக்க மெக்னீசியம், பாஸ்பரஸ் எலும்பு பலம் பெறத்துக்கு உதவி செய்யுதுங்க. செலினியம், சிங்க் வந்து இம்யூனிட்டி பூஸ்டா இருக்கு. நம்ம உடம்புல எந்த விதமான கிருமிகள் தாக்காம இருக்கிறதுக்கு இந்த sunflower seeds உதவி செய்யுதுங்க. கேன்சர் பிரிவென்ஷனாகவும் இந்த sunflower seeds நமக்கு உதவி செய்யுதுங்க. இதுல இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம கேன்சர் செல்கள் வரதை தடுத்து நம்ம கேன்சர் வரவிடாம நம்ம உடம்ப பாதுகாக்குது. இந்த சூரியகாந்தி விதைகளை அளவோடு சாப்பிடும்போது எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதை அளவுக்கு அதிகமா சாப்பிடும்போது என்னென்ன தீமைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இந்த சூரியகாந்தி விதைகளை அதிகமா சாப்பிடறதுனால வெயிட் கெயின் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டொமக்ல அசிடிட்டி, கேஸ் ஃபார்ம் ஆகுறதுக்கும், இதை வறுத்து சால்ட் போட்டு சாப்பிடும்போது பிபி ப்ராப்ளம் வரதுக்கும், கிட்னி ரிஸ்க் அதிகமா இருக்குங்க. ஒரு சிலருக்கு அலர்ஜி கூட ஏற்படுத்துதுங்க. யாரெல்லாம் இதை மருத்துவர் ஆலோசனைப்படி சாப்பிடணும்னு பாத்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, பிபி பேஷண்ட் கண்டிப்பா இதை உப்பு போட்டு சாப்பிடக்கூடாதுங்க. இவங்கெல்லாம் மருத்துவர்கிட்ட கேட்டு எந்த அளவு சொல்றாங்களோ அப்படி எடுத்துக்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. இந்த சூரியகாந்தி விதைகளை எப்படி சாப்பிடலாம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? இதை அப்படியே ரா சீடா சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுங்க. லைட் ரோஸ்டட் பண்ணி கூட சாப்பிடலாம். இல்லைன்னா தண்ணியில ரெண்டுல இருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு கூட சாப்பிடலாங்க. இது வந்து சாலட், ஓட்ஸ், ஸ்மூத்தி, சட்னி கூட செஞ்சு சாப்பிடலாம். இந்த சூரியகாந்தி விதைகளை பவுடரா செஞ்சுட்டு நம்ம வந்து ஃப்ரூட் சாலட், வெஜிடபிள் சாலட் மேல கூட நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி சாப்பிடலாங்க. இந்த சூரியகாந்தி விதைகளை கண்டிப்பா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடுறது, எக்ஸ்ட்ரா சால்ட் போட்டு சாப்பிடுறது, ஃபிளேவர் பேக்கெட்ஸ்ல வருது பாருங்க, அந்த மாதிரி வாங்கி சாப்பிடுறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணணுங்க. அதை விட நம்ம ரா சீடாவே சாப்பிடுறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. கடைசியா இந்த sunflower seeds எவ்வளவு சாப்பிடலாம், எந்த டைம் சிறந்தது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
டெய்லி ஒண்ணுல இருந்து ரெண்டு டீஸ்பூன்ங்க, அதாவது பத்துல இருந்து பதினஞ்சு கிராம் அளவே போதுமானதுங்க. இதை வந்து எப்படி கண்டிப்பா சாப்பிடக்கூடாதுன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல சாப்பிடவே கூடாதுங்க. பிரேக்ஃபாஸ்ட் கூட சேர்த்து சாப்பிடலாம், இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடலாங்க. இந்த சூரியகாந்தி விதைகள் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான சீடு தாங்க. ஆனா இதை நம்ம அளவோட சாப்பிடணும். நான் எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரி அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இது அளவோட சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அளவுக்கு மீறி சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு நிறைய தீமைகள் ஏற்படுத்துது. இது வந்து ஒரு மெடிசன் கிடையாதுங்க. இது நமக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஃபுட்டு தான். இதுவே எல்லாத்தையும் சரி பண்ணும் அப்படின்லாம் கிடையாது. இது நம்ம ஹெல்த்துக்கு தேவையான ஒரு விதை, அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பர் லைவ்ல பார்க்கலாம். மிக்க நன்றி.